பொதுவா கிரிக்கெட்ல எல்லாரும் ஆட்டத்தோட முதல் பந்தை லீவ் பண்ணிட்டோம், டிஃபென்ஸ் பண்ணிட்டோம் ஆரம்பிச்ச சமயத்துல ஒருத்த மட்டும் துணிஞ்சு அதை பவுண்டரிஸா அடிச்சு ஆரம்பிச்சான். அது வேற யாரும் இல்ல, வீரேந்திர சேவாக் தான். வீரேந்திர சேவாக்க செல்லம்மா வீருன்னு சொல்லுவாங்க. சேவாக் இந்திய அணியோட வலது கை பேட்ஸ்மேன். எதிரில் பந்து வீச போறவர் யாருன்னு எல்லாம் கவலைப்படாத ஒரே மனுஷனும் இவர் தான். பந்து வந்தா அதை அடிக்கணும், நாலு பக்கமும் அடிக்கணும், எல்லாத்தையும் பவுண்டரியா அடிக்கணும். இது மட்டும் தான் வீரேந்திர சேவாக்கோட ஃபார்முலாவே. சேவாக் ஏப்ரல் 1ஆம் தேதி 1999 பாகிஸ்தானுக்கு எதிரான போட்டியில தான் அறிமுகமானாரு. இந்திய அணிக்காக தான் அறிமுகமான முதல் போட்டியில 7வது பேட்ஸ்மேனா தான் வீரேந்திர சேவாக் இறங்கினாரு. அந்த போட்டியில அவர் அடிச்சது வெறும் ஒரு ரன் மட்டும் தான். பொதுவா எல்லா வீரருக்குமே இந்த மாதிரி ஒரு தடுமாற்றம் இருக்கத்தான் செய்யும். ஆனா அதுக்கப்புறமா ஆடின நிறைய போட்டிகள்ல தன்னோட திறமையை நிரூபிச்சு காட்டின சேவாக் அப்போ கேப்டனா இருந்த கங்குலிக்கு பக்கபலமா இருந்தாரு. அந்த காலத்துல ஓப்பனிங்ல சச்சின் கங்குலி ஜோடி கொடிகட்டி பிறந்த காலத்துல தன்னோட இடத்தை சேவாக்கு கொடுத்தாரு கங்குலி. அதுக்கப்புறம் சச்சின் சேவாக் கூட்டணி தான் இந்திய அணிக்கு தொடக்க ஆட்டக்காரர்கள். ரெண்டு பேரும் கிரவுண்டுக்குள்ள போனா யாரு சச்சின் யாரு சேவாக்னு வித்தியாசம் கண்டுபிடிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதுவும் ஹெல்மெட்டும் போட்டா ரெண்டு பேருக்கும் வித்தியாசமே தெரியாது. பிரிட்டானியா பேட் வச்சிருக்கிறத பார்த்து தான் அது சேவாக்னு தெரிய வரும். வீரேந்திர சேவாக் ஆடுறதுல சில சாட்டுகள் கூட சச்சின் மாதிரியே இருக்கும். அதுக்கப்புறம் ஹிஸ்டரியில இவங்க ரெண்டு பேர் தான் ரொம்ப வருஷத்துக்கு அசைக்க முடியாத ஒரு ஓப்பனிங் பேர். அதே போல 2001ல டெஸ்ட் போட்டிகள்ல சவுத் ஆப்பிரிக்காக்கு எதிராக அறிமுகமானாரு. தன்னோட முதல் இன்னிங்ஸ்லயே 100 அடிச்சு தன்னால டெஸ்ட் மேட்ச் கூட ஆட முடியும் அப்படிங்கறத கிரிக்கெட் உலகுக்கு அனௌன்ஸ் பண்ணாரு. டெஸ்ட்னா டெஸ்ட் மாதிரியே இவர் ஆடல, அத ஒரு நாள் போட்டி மாதிரி குறைந்த பந்துகளுக்கு நிறைய ரன் அடிச்சு பொளந்து கட்டிட்டாரு. பொதுவா டெஸ்ட் போட்டினாலே 100 பந்துகளுக்கு 50, 200 பந்துகளுக்கு 100 தான் ரன் அடிச்சிட்டு இருப்பாங்க. நிறைய போட்டிகள் டிரா ஆன காலத்துல கூட குறைவான பந்துகள் அதிகமான ரன் அடிச்சு டெஸ்ட் போட்டியை இப்படியும் ஆடலான்னு வெளி உலகத்துக்கு காமிச்சவர் தான் சேவாக். ஒரு நாள் போட்டிகளை மட்டுமே விரும்பி பார்த்து வந்துட்டு இருந்த இந்திய ரசிகர்கள் சேவாக் வந்ததுக்கு அப்புறம் தான் டெஸ்ட் போட்டிகளுக்கும் ஆர்வம் காமிக்க ஆரம்பிச்சாங்க. சேவாக் இருக்கிற வரைக்கும் விறுவிறுப்புக்கு பஞ்சம் இருக்காது அப்படிங்கிற பேச்சும் நிலவுச்சு. முதல்ல சொன்ன மாதிரி அவர் எப்பவுமே எதிரில் இருக்கிற பவுலர் யாருன்னு பார்த்ததே கிடையாது. அவரோட எய்மே வர்ற பந்துகளை எல்லாத்தையுமே பவுண்டரியா பறக்க விடணும். அது சிக்ஸா இருந்தாலும் சரி ஃபோரா இருந்தாலும் சரி ரெண்டுமே அவருக்கு ஓகே தான். 2003ல ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக ஆஸ்திரேலியாவில் நடந்த டெஸ்ட் போட்டியில 195 ரன்ல கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிருவாரு. இன்டர்வியூ எடுக்கிறவங்க கொஞ்சம் பொறுமையா தட்டி தட்டி ஆடி இருக்கலாமே, இவ்வளவு ஸ்கோர் பண்ணியும் 5 ரன்ல ரெட்டை சதத்தை கோட்டை விட்டுட்டீங்களேன்னு கேட்டாங்க. அதுக்கு சேவாக் 3 யார்டு தள்ளி போயிருந்தா அது சிக்ஸர் ஆயிருக்குமேனு கூலா சொன்னாரு. அதுக்கப்புறம் 2004ல பாகிஸ்தானுக்கு எதிரான டெஸ்ட் போட்டியில 309 ரன் அடிச்சாரு. டெஸ்ட்ல முச்சதம் அடிச்ச முதல் இந்திய வீரராகவும் ஆனாரு. அதுவும் அது இரண்டாவது அதிவேக முச்சதம் அப்படிங்கிற சாதனையும் பெற்றது. அதோட நிக்கல, 2008ல சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிரான டெஸ்ட் போட்டியில 319 ரன் அடிச்சாரு. ஆனா அந்த போட்டியில அவர் 300வது ரன் அடிச்சது கூட சிக்ஸ்ல தான். அது அதிவேகமான முச்சதமாச்சு. இப்போ அந்த முச்சதம் வரிசையில அதிவேகத்துல முதல் இடத்துல போனாரு. ரெண்டு தடவை 300 அடிச்சதே ஒரு சில கிரிக்கெட் பிளேயர்கள் தான். ஆனா வீரேந்திர சேவாக் மூணாவது தடவையும் 300 நோக்கி போனாரு. 2009ல இலங்கை கூட போட்டியில அடிச்ச ஸ்கோர் 293. கொஞ்சம் பொறுமையா மட்டும் இருந்திருந்தா மூன்றாவது தடவையா 300 அடிச்ச முதல் வீரர் அப்படிங்கிற சாதனையை படைச்சிருக்கலாம். அவரோட அவசரத்தினால அந்த சாதனையை செய்ய முடியாம போச்சு. டெஸ்ட்ல ஒரு நாள்ல ஒரு அணி குவிக்கிற ஆவரேஜ் ஸ்கோரே 300 பிளஸ் தான். ஆனா அந்த போட்டியில சேவாக் ஒருத்தர் மட்டுமே ஒரே நாள்ல 254 ரன் அடிச்சாரு. டெஸ்ட் போட்டிக்கான அடையாளத்தை மாத்தினதே சேவாக் தான். அதே போல ஆஃப் சைட்ல கேப்ல அடிக்கிறதுல தலைவன் வேற ரகம் தான் சொல்லணும். எத்தனை பேர் ஆஃப் சைட்ல நின்னாலும் அவங்களுக்கு நடுவுல புகுந்து பந்து பவுண்டரி ரீச் பண்ணும். அதே போல வீரேந்திர சேவாக் ஆஃப் ஸ்பின்னர் எல்லாம் ஒரு பவுலராவே மதிக்க மாட்டாரு. போடுற எல்லா பந்துகளையுமே சிக்ஸருக்கும் பவுண்டரிக்கும் தான் தெறிக்க விடுவாரு. டெஸ்ட் போட்டிகள்லயே இப்படின்னா ஒரு நாள் மற்றும் T20 போட்டிகளை பற்றி சொல்லவே வேண்டியதில்லை. T20ல சந்திச்ச முதல் 3 பந்துகளை சிக்ஸருக்கு பறக்க விட்டதும் இவர் தான். ஒரு நாள் போட்டிகள்ல சச்சினுக்கு அப்புறம் 200 அடிச்ச இரண்டாவது சர்வதேச வீரர் அப்படிங்கிற பெருமையும் இவருக்கு உண்டு. எவ்வளவோ சாதிச்ச சேவாக் சைலண்டா தன்னோட ஓய்வு அறிவிச்சாரு. சோகம் என்னன்னா அவர் ஃபேர்வெல் மேட்ச் கூட ஆடல. அதே போல தன்னுடைய சொந்த சாதனைக்காக ஒரு தடவை விளையாடினது கிடையாது. அணியோட தேவை என்னதோ அதை தான் செஞ்சாரு. ஒவ்வொருத்தரும் தன்னோட ஓய்வுக்கு பிறகு உள்ளூர் போட்டிகள் இல்லைன்னா IPL மாதிரியான லீக் போட்டியில ஆடி சம்பாதிச்சுட்டு இருந்தாலும் ஓய்வுக்கு பிறகு நான் விளையாடி எதுவும் சாதிக்க போறது இல்லைன்னு, அது போக ஒரு இளம் வீரர் விளையாட போற இடத்துல நான் இருந்துகிட்டு அவங்களோட வாய்ப்பை கெடுக்கிறதுல எனக்கு விருப்பம் இல்லைன்னு எந்த தொடர்லையும் கலந்துக்காம வளர்ந்து வர்ற சின்ன பசங்களுக்கு பள்ளிக்கூடம் நடத்திட்டு வந்தாரு. இவரு பயமில்லாதவர் மட்டும் கிடையாது, ரொம்பவே நக்கல் பிடிச்சவரும் கூட. விளம்பரங்களை நடிச்சு கூட எதிரணியை கிண்டல் பண்ணுவாரு. ட்விட்டர் போன்ற சமூக வலைதளங்களையும் மற்ற முன்னாள் அணி வீரர்களை வம்புக்கு இழுத்து கலாய்க்கிறதுலையும் சேவாக்கு நிகர் இல்ல. எந்த ஒரு சீரியஸ்னஸும் இல்லாம கிரிக்கெட் விளையாட்டை விளையாட்டா மட்டும் பார்த்து சந்தோஷமா என்ஜாய் பண்ற மனுஷன் தான் நம்ம சேவாக். சேவாக்கு பொறுத்த வரைக்கும் டெஸ்ட், ஒரு நாள், T20ன்னு போட்டிகளுக்கு இடையேயான வித்தியாசம் ஜெர்சியோட கலர் மாறுறதுல மட்டும்தான் இருக்கு, ஆடுற விதத்துல இல்லைன்னு நம்புறவர். சேவாக்கை பார்த்து பயந்த பவுலர்கள் இருக்காங்க. ஆனா எந்த பவுலரை பார்த்தோம் சேவாக் பயந்ததில்ல.